நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வர இருக்கிற மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மஹால் மினி ஹால்ல நானும் ஹரிபிரசாத் சர்மா சாரும் உங்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, எல்லா கிரகங்களும் சேர்ந்து மீன ராசியில வருது, இதற்கு என்ன பலன், சில நேரங்கள்ல தர்க்கங்களும் கூட, இது எல்லாத்தையும் கண்டு களிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை ஆறு மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை. ஸோ இன்றைய நாளுக்கான ராசி பலனை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு திங்கக்கிழமைங்க, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வாணி மஹாலில் மினி ஹாலில் சிக்ஸ் ஓ கிளாக் நானும் ஹரிபிரசாத் சர்மா சாரும் இந்த சனி பெயர்ச்சிக்காக உங்களை நேரில் சந்திக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு ரிமைண்டர். ஸோ நாளைக்கு ஈவினிங் வேறு ஏதாவது ப்ரோக்ராம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு வாணி மஹால் மினி ஹாலில் கண்டிப்பாக வரணும் நீங்கள் எல்லாரும். இன்னைக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீக் பிகினிங் அண்ட் ஒரு மாதத்தோட கடைசி வாரம். ஸோ ஜென்ரலி இந்த மார்ச் மாதம் வந்தாலே எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் இருக்கும். Financial year closing, so business பீப்புளுக்கு ஒரு தலைவலி, ஆடிட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு டென்ஷன், இதெல்லாமே ரெகுலராக இருக்கிறதா. இது எதாவது நம்ம ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா? ஏன்னா இன்னைக்கு சந்திரன் பத்தில் வேற இருக்காரு, நிறைய அலைய விடும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக ஃபைல் பண்ணால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அதுவும் வெயில் வேறு ஜாஸ்தியாக இருக்குது, அலையும் போது நமக்கே டயர்டாயிடுறோம் மேஷராசிக்காரர்கள். அப்போது என்ன இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டேக்லைன் அப்படின்னா, பிளான் your டே. இன்னைக்கு ஷெட்யூலை கரெக்டாக பிளான் பண்ணுங்க. இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியத்துல வந்து சந்திரன் இருக்காரு. ஸோ ரொம்ப ஒரு மன அமைதி. இதுல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்றைய நாளில் உங்களுக்கான ஒரு நல்ல மன அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்க சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. வேலைக்கெல்லாம் போகணும், எதுவும் பண்ண முடியலன்னா ஒரு படி பச்சரிசி ஏதாவது கோயிலில் தானமாக கொடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ கொஞ்சம் மன கிளேசங்கள் எல்லாம் இருக்கும், பட் ஸ்டில் ஒன்றும் பெரிய அளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. அண்ட் இன்னைக்கு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வரும். ஸோ இந்த நாளில் நீங்கள் ஒரு சந்தோஷத்தோடையே அனுபவிக்கலாம். திங்கட்கிழமை விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அஷ்டம சனி விடுதுங்கப்பா, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஸோ அதற்கான நல்ல விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் கேஸு, டைவர்ஸ் கேஸு ரொம்ப வருஷமாக இழுத்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மனதிற்கு ரொம்ப ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் பார்க்க போகலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான நாள் தான். பட் எனிவே இந்த ராசிநாதன் சூரியன் ராகுவோட இருக்கனால அப்பப்போ அப்பப்போ ஏதாவது ஒரு டென்ஷன் எப்படி வருதுன்னே தெரியாது. ஆனால் ஒரு ஆட்டம் பாம் மாதிரி ஒரு ஹெல்த் விஷயம் இருக்கலாம், இல்லை ஃபைனான்ஸ் விஷயம் இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவு இருக்கலாம். ஸோ நம்ம கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் ஆக்கிட்டு பரவாயில்ல, இந்த சூரியன் மாறுற வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்மளே நமக்கு ஒரு ஆறுதலை சொல்லிக்கலாம். திங்கட்கிழமையான இன்று பச்சரிசி கொடுப்பது நல்லது, ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு. கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான நாள் தான். எந்த விதமான ஒரு மனக்குறையும் இல்லை. பட் ஸ்டில் இந்த கேது ராகு அதுவும் சூரியனோட சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். அண்ட் சமீபத்தில் இந்த கிரக அமைப்புகள் இதெல்லாம் வந்து ஒரு காதல் வாழ்க்கையில ஒரு பிரேக்கப் கொடுத்துருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கலாம். ஸோ அது கேரி ஓவர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. மாதிரி மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம், ஏன் இந்த மாதிரி எனக்கு நடக்குது அப்படின்லாம் நம்மளே வந்து ஒரு விரக்தியில வந்து இருப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல உங்களுக்கு கவுன்சிலிங்கோ இல்லை உங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுறவங்களையும் நீங்கள் போய் பாருங்கள். ஒரு மன திருப்தியும் மன ஆறுதலும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பணம் கடன் கேட்டிருப்போம், நமக்கு வராது. இப்போல்லாம் தான் பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்களே, உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்குது, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கிறாங்க. பேப்பர் ஒர்க்கு கூட ரொம்ப இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு லோன் நமக்கு எதிர்பார்த்து கிடச்சிருக்காது. பட் இப்போ நமக்கு அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வரும்பொழுது ஓகே நான் let me try this அப்படின்ட்டுன்னு ஒரு சின்ன அமௌண்ட்னா கூட நம்ம எதிர்பார்க்காமல் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், நண்பர்களால் சில எதிர்ப்புகளும் நமக்கு சில டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஏமாற்றங்களும் வர வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் பண விவகாரத்தில் ஒரு பத்து ரூபா கொடுப்பா நான் நாளைக்கு தரேன்னு வாங்க, வரவே வராது. அதனால இன்னைக்கு கடன் கேட்டால் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. உங்கள் ரொம்ப சொந்தக்காரங்க இல்லை ரொம்ப ஃப்ரெண்டு தான் அப்படின்னா கூட பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் சண்டை போட்டு பேசாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. பட் அமௌண்ட்டை கொடுத்துட்டு வரல அப்படின்னா அது காலம் பூரா நமக்கு அது ஒரு மனசில் ஒரு சின்ன உறுத்தல் இருக்கும். இன்னைக்கு பண விவகாரங்கள்ல எச்சரிக்கை தேவை.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு காலையில் நல்ல செய்திகள் வரும். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவ்வப்போது நமக்கு ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் தடங்கள், இல்லைன்னா நமக்கு வேலை விஷயத்துல தடங்கள், இல்லை நம்ம இந்த வேலையை எதிர்ப்பா ஒரு சின்ன வேலை தான் பேங்க்ல என்ன ஒரு பேப்பரு ஒரு கையெழுத்து இதுக்காக நம்ம அலைவோம். அந்த மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சுத்த விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இன்னைக்கு அதற்காக நீங்க முயற்சி செய்யாதீங்க. கொஞ்சம் நமக்கு அதை டைம் எடுத்து அந்த காரியங்களை செய்வது நல்லது. இன்றைய நாளில் முக்கியமாக பெரிய பிளான் பண்ணுறது, பெரிய ப்ராஜெக்ட் விஷயமா பேசுறது, இது எல்லாமே ஒத்தி வைக்கலாம். மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஆனந்தமான ஒரு நாள். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார உயர்வும் மனதிற்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு நல்லது. கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஸோ ரொம்ப ஒரு மன அமைதியான ஒரு நாள். மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். இன்றைய நாளில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உழைப்பு, அது நமக்கு ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், அதில் வெற்றி, இல்லை ஆஃபீஸில் வந்து நமக்கு வர வேண்டிய இன்க்ரிமெண்ட்டு, இது எல்லாமே சிறப்பாகவே அமையும்.